ஏன் மகாத்மாவுக்குன்னு தனியா ஏதாவது வேலை இருக்கா இந்த உலகத்துல? ஏன் அவரும் பாத்ரூம் பயன்படுத்தினார்னா பாத்ரூம் அவர் கழுவக்கூடாதா? அவர் பாத்ரூம் யூஸ் பண்ண பாத்ரூம் அவர் கழுவக்கூடாதா? நான் இந்த வீட்டுல தங்கி இருந்தேன், மூணு நாள் என்னை வச்சு கௌரவிச்சாங்க, சாப்பாடு போட்டாங்க. நான் அந்த வீட்டுக்கு என்ன செய்ய முடியும்? திருப்பி இந்த வீட்டுக்கு நான் என்ன கொடுத்துட முடியும்? ஒண்ணும் கொடுக்க முடியாது. குறைஞ்சபட்சம் எந்த இடத்த நான் அழுக்காக்கணும் அதை நான் சுத்தமாக்கிட்டு போனா தானே அந்த வீட்டுக்கு நான் செய்யற மரியாதை. யாரு? மகாத்மா காந்தி. எவ்வளவு பெரிய தலைவர். ஏன் இந்த கழுவுறவன் வந்து கழுவட்டுமேன்னு அவர் சொல்லல. அவருடைய மனோநிலை பாருங்க. உயர்ந்த தலைவரா இருந்ததுக்கு என்ன காரணம்னா, எந்த வேலையுமே மட்டம் இல்லை, அந்த வேலையை நாம் செய்வதனால ஒண்ணும் குடிமொழிக்கு போகாது அப்படிங்கிற எண்ணத்தோட இருந்தார் பாருங்க. அதான் மகாத்மா. பாத்ரூம் கழுவுறார் அவரு. அப்ரஹாம் லிங்கன் அமெரிக்காவுடைய ஜனாதிபதியா இருந்தார், உங்களுக்கு தெரியும். அப்ரஹாம் லிங்கன் அப்ரஹாம் லிங்கன் ஒரு முறை பாருங்க, ஜனாதிபதியா இருந்த போது அவர் ஷூவை இப்படி இடது கையில இப்படி கொடுத்து இடது கையில ஷூவை வச்சுக்கிட்டு வலது கையால் இப்படியே பாலிஷ் போட்டுக்கிட்டே இருந்தார். அந்த அவருடைய ஷூவுக்கு அவர் பாலிஷ் போடுறார். அவர் ஷூவுக்கு அவர் பாலிஷ் போடும்போது மிலிட்டரி தளபதி, ராணுவ தளபதி அவர் அங்கேருந்து வந்து பிரசிடென்ட்டுக்கு சொல்லிட்டு அடிக்கிறார். பிரசிடென்ட் எப்படி சொல்லிட்டு அடிப்பார்? ஷூவை கையில வச்சிருப்பார், எப்படி சொல்லிட்டு அடிப்பார்? இப்போ உடனே அப்ரஹாம் லிங்கன் சொன்னார், உட்காருங்க அப்படின்ட்டு அந்த பிரஷ் அப்படி வச்சுக்கிட்டு அவர் ஷூக்கு பாலிஷ் போட்டே இருந்தார். அந்த மிலிட்டரி தளபதி கடுப்பாயிட்டான். அவர் கேட்டா அப்ரஹாம் லிங்கனை பார்த்து, என்னங்க உங்க ஷூவுக்கு நீங்களேவா பாலிஷ் போடுவீங்க? இல்ல ஜனாதிபதி இல்லையா, உங்க ஷூவுக்கு நீங்களேவா பாலிஷ் போடுவீங்க? அதுக்கு அப்ரஹாம் லிங்கன் கேட்டாரு, அப்ப நீங்க யார் ஷூவுக்கு போடுவீங்க? அப்ப நீங்க யார் ஷூவுக்கு பாலிஷ் போடுவீங்க? என்ன அர்த்தம்? என் ஷூவுக்கு நான் பாலிஷ் போடுறது ஒண்ணும் தப்பு இல்ல. ஜனாதிபதி நினைக்கிறார், என் ஷூவுக்கு நான் பாலிஷ் போடுறது ஒண்ணும் தப்பு.